இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, ஆராய முடியா பெரியனவற்றையும் எண்ணிலடங்கா வியக்கத்தக்கனவற்றையும் செய்பவரே, உம்மை துதிக்கின்றேன். எலியா சூறாவளி சூழ மறைந்தார், எலிசா அவருடைய ஆவியால் நிறைவு பெற்றார் என இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இயேசுவே, நான் எலியாவைப் போல் ஜெப வீரனாக மாறவும், எலிசாவைப் போல் அஞ்சாமல் உமது நாமம் உரைக்கவும் என்னை உமது கருவியாக பயன்படுத்தும் இயேசுவே. நீர் எனக்கு கற்பித்து தந்ததைப் போல எளிமையுடனும் தாழ்மையுடனும் உம்மிடம் மன்றாட உமது வரங்களால் நிறையும். என் பாவ காரண காரியங்களால் மீண்டும் மீண்டும் உம் ஒப்புரவை உதாசீனம் செய்கின்றேன். என்னை மன்னித்து புது வாழ்வை தாருமையா. உம்மை பற்றி கொண்டு வாழ்கின்றவனாய் உம்மோடு இணைந்து என் பழைய பாவ நிலைகளை அறவே விலக்கிவிட்டு உம்மால் புதுப்பிக்கப்பட்டவனாய் வாழும் வார்த்தை தாரும். ஆண்டவரே இயேசுவே, உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்களாக என்றவரே, என் ஆறுதலான வார்த்தைகளாலும் என் முன்மாதிரியான செயல்களாலும் மற்றவருக்கு முன்மாதிரியான வாழ்வால் மற்றவரை உம்மிடம் அழைத்து வரும் நல் கிறிஸ்தவனாக வாழ உதவி செய்யும். இவற்றையெல்லாம் என்னை மீட்ட இயேசுவின்